ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகதீஷ் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வாட்ஸ்அப்பில் ஒரு முக்கியமான செட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா செட்டிங் கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சில நபருக்கு வந்து டவுட் இருக்கும். ஏன் எனக்கே வந்து டவுட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டவுட் அப்படின்னா, நம்மளோட வாட்ஸ்அப் சேட்லாம் பாதுகாப்பாக தான் இருக்குதா, சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குதா, இல்லை யாராவது வந்து வாட்ச் பண்ணுறாங்களா, நம்ம வாட்ஸ்அப் சேட்டை படிக்கிறாங்களாங்கிற சந்தேகம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். நம்ம வந்து ஒரு சின்ன செட்டிங் பண்ணுறது மூலியமாக கண்டிப்பாக நம்மளோட வாட்ஸ்அப்பை வந்து யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹேக் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது என்ன செட்டிங்னா, ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே ஒரு 3 டாட் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போயிருங்க. போயிட்டு சேட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸ்க்ரீனில் பாருங்கள், ஏரோ மார்க் போட்டு காமிப்பேன். அந்த சேட்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இல்லை சேட் பேக்கப் அப்படின்னு இருக்கும். அந்த சேட் பேக்கப் கிளிக் பண்ணிட்டு கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இல்லை என்கிரிப்டட் பேக்கப்னு இருக்கும், எண்டு டு எண்டு அப்படின்னு. ஓகேங்களா? அந்த இதை வந்து நீங்கள் லாக் சிம்பிள் மாதிரி போட்டுருக்கோம். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டேர்ன் ஆன் அப்படின்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேர்ன் ஆன் கொடுத்து ஒரு 6 டிஜிட் நம்பர் கேட்கும். ஓகேங்களா? 2 டைம் கேட்கும். நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா அதை வந்து 2 டைம் போட்டு எனபிள் பண்ணிடுங்க. எனபிள் பண்ணிட்டு டேர்ன் ஆன் கொடுத்துட்டு கிரியேட் பாஸ்வேர்டு. ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி 2 தடவை அந்த பாஸ்வேர்டு போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 டைம் போட்டதுக்கப்புறம் இதே மாதிரி கிரியேட்னு இருக்கும். நீங்கள் கிரியேட் கொடுத்துருங்க. நான் பாஸ்வேர்ட் போட்டு வச்சிட்டேன். எனபிள் ஆகும். உங்ககிட்ட இருக்கிற பேக்கப் வாட்ஸ்அப்பில் என்னென்ன இருக்கோ எல்லாமே பேக்கப் எடுத்து வச்சுட்டு இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. சக்ஸஸாக முடிஞ்சதுக்கப்புறம் கீழே வந்து ஆன் ஆயிருச்சு. இனிமேல் நம்மளோட வாட்ஸ்அப் சேட் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.